ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இந்த வாரமே ஃபினாலே வருது. ஸ்டார்ட் மியூசிக் சீசன் 5 உடைய grand finale coming Sunday 8 o'clock telecast ஆக இருக்கு. இதுக்கு ஸ்பெஷல் கெஸ்டா ராதா மேம், கோபி சார்லாம் வராங்க. ஸ்டார்ட் மியூசிக்கை ரிப்ளேஸ் பண்ணி நான் கூட ஜோடி are you ready வரும் அப்படின்னு நினைச்சேன். பட் அன்எக்ஸ்பெக்டட் சர்ப்ரைஸாக அண்டாக்கா கசமுடைய சீசன் 3 வர இருக்கு. அதுக்கான ஷூட் வந்து நேற்று தான் ஷூட் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டே ஷூட், அதாவது ஃபர்ஸ்ட் எபிசோட்கான ஷூட். இதுக்கு விஜய் டிவி ஆக்ட்ரஸ் நிறைய பேர், லக்ஷ்மி பிரியா, ஃபரினா உட்பட எல்லாருமே வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் டைமா ஸ்டார்ட் மியூசிக் எப்பவுமே வந்து ஒரு சக்சஸ்ஃபுல்லான ரியாலிட்டி ஷோ ஸ்டார்ட் மியூசிக் தான். விஜய் டெலிவிஷன்ல சக்சஸ் செலிப்ரேஷன் வந்து வச்சிருக்காங்க. நேற்றுக்கு சக்சஸ் செலிப்ரேஷன் வந்து நடந்திருக்கு. பட் இது வந்து அவங்க டீம் மட்டும், அதாவது டேரக்டர் சார் அப்புறம் பிரியங்கா இருக்காங்க. பட் இது வந்து டிவியில் டெலிகாஸ்ட் ஆகுமா, இல்லை அவங்க மட்டும் ஒரு பிரைவேட் பார்ட்டி மாதிரி சக்சஸ் செலிப்ரேஷன் வந்து கண்டக்ட் பண்ணி ஹெல்ப் பண்ணாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ ஒன்ஸ் அது ரிலேட்டடாக ஏதாச்சும் அப்டேட் கிடைச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். ஸோ ஆஸ் ஆஃப் now நமக்கு வந்து அந்த சக்சஸ் செலிப்ரேஷன் ஒரு ரெண்டு மூணு பிக்சர் மட்டும் தான் கிடைச்சிருக்கு, டேரக்டர் சார் அண்ட் நம்ம ஹோஸ்ட் கூட. ஸ்டார்ட் மியூசிக் எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ஆஃப் the reality show. அது எண்ட் ஆகுது அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. பட் எனிவேஸ், அதை ரீப்ளேஸ் பண்ணி இன்னொரு ஃபன்ஃபில்டான என்டர்டெய்னிங் ஷோ தான் வர இருக்கு, அண்டாக்கா கசம் சீசன் 3. நெக்ஸ்ட் சண்டேலேருந்து எவ்ரி சண்டேஸ் அட் 8 PM. அதை மாகாபா தான் ஹோஸ்ட் பண்ணுறாங்க. ஈவன் அது ரிலேட்டடாக சில பிக்சர்ஸ் எல்லாமும் ஷேர் ஆச்சு. அதை வந்து இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே மகளே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.